யோக முத்திரைகளில் வாயு முத்திரை. கட்டை விரலின் அடிப்பகுதியில் ஆள்காட்டி விரலை வைத்து அழுத்தி அதற்கு மேல் கட்டை விரலால் லேசாக அழுத்தம் கொடுக்க வேண்டும். மற்ற மூன்று விரல்களும் நேராக இருக்க வேண்டும். இதன் பயன்கள்: உடல் முழுவதும் இரத்த ஓட்டம் சீராகும், வாயு பிடிப்பு சரியாகும், புத்தி கூர்மை அதிகமாகும், உடல் வலி பறந்து போகும், நடையில் ஏற்படும் தடுமாற்றத்தை குறைக்கும், ஜீரண மண்டலம் சரியாக வேலை செய்யும், தேவையற்ற கழிவுகள் வெளியேற்றப்பெறும். வாயு முத்திரா.
சிறுதுளி பெருவெள்ளம் முதலீட்டுடன் கூடிய காப்புறுதி திட்டங்கள், பாதுகாப்பான வாழ்க்கை, கல்வி, வீடு, வாகனம், வணிகம் என அனைத்துக்கும் பல முதலீட்டு காப்புறுதி நிறுவனங்களில் இருந்து உங்களுக்கு பொருத்தமான திட்டங்கள் உங்களது தேவைக்கு ஏற்ப பெற்றுத்தரப்படும். நம்பகமான ஆலோசனையும் விரைவான சேவைக்கும் அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஏழு மூன்று ஒன்று இரண்டு எட்டு இரண்டு ஒன்பது.